தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் திலீஷ் சிங்கராஜா. இந்த காணொலி என்ன விடயத்தை சொல்ல வருகிறது அல்லது இந்த காணொலியில் என்ன விடயத்தை நாங்கள் பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஒரு மிகப்பெரியதொரு வரலாற்று நிகழ்வு என்று சொல்லலாம். அது இன்று அல்ல, 2 நாட்களுக்கு முன்னரே ஆரம்பிக்கப்பட்டிருக்கக்கூடியது. உங்களுக்கு தெரியும் எல்லோருக்குமே, அணையா விளக்கு போராட்டம் என்று சொல்லி ஒரு போராட்டம் இலங்கையில் யாழ்ப்பாணத்தில் நாவற்குழி கடந்து வருகின்ற பொழுது செம்மணி பகுதியில் யாழ் வரவு வளைவு இருக்கிறது அல்லவா, அந்த இடத்தில் இடம்பெற்றது இந்த போராட்டம். மக்கள் போராட்டமாகவே இது இருந்தது. அதே நேரம் மக்கள் செயல் என்கின்ற அமைப்பு இதை ஏற்பாடு செய்திருந்தது. மக்களை அந்த இடத்தில் அழைத்திருந்தது. எங்களுடைய மக்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அந்த செம்மணி பகுதியில் இருக்கக்கூடிய சிந்துபாத்தி மைதானத்தில் புதைக்கப்பட்டு இன்று அகழ்வாய்வு செய்யப்பட்டு கொண்டிருக்கின்ற, தோண்டி எடுக்கப்பட்டிருக்கின்ற சிறுவர்கள் உட்பட எலும்புக்கூடுகளாக இருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுடைய மரணத்திற்கு, அவர்களுடைய இறப்பிற்கு நீதி வேண்டிய ஒரு மிகப்பெரியதொரு மக்கள் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. அதைவிட மிக முக்கியமாக இன்றைய நாள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருடைய வருகை, யாழ் வருகை. அந்த யாழ் வருகையின் பொழுது இந்த இடத்தில் மக்கள் போராட்டம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே நேரம் இந்த இடத்தில் இப்படியான ஒரு நிகழ்வு இருக்கின்றது. இந்த செம்மணி பகுதியில் இப்படி ஒரு புதைகுழி இருக்கிறது. மக்கள் அந்த இடங்களில் நிர்வாணமாக புதைக்கப்பட்டதாக கூறப்படுகிற சம்பவங்கள் இருக்கிறது. இதை நேரடியாக நீங்கள் சென்று பாருங்கள் என்று சொல்லி யாரோ ஒருவர் மூலமாக, ஏதோ ஒரு அமைப்பு மூலமாக தூண்டப்பட்டிருக்கலாம். ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இந்த இடத்திற்கு அவர் வருவதற்கான நிகழ்ச்சி திட்டம் ஏற்கனவே அது முடிவு செய்யப்பட்டிருந்தது. ஆகவே இந்த இடத்தில் அவர் வருவது என்பது திண்ணம். சரி, இந்த இடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அந்த ஏற்பாட்டை மக்கள் செயல் என்கின்ற அமைப்பு முன்னெடுத்திருக்கின்றது. அவர்கள் தாங்களே அந்த செயற்பாடுகள் முழுவதையுமே ஒழுங்கமைத்திருந்தார்கள். சரி, இப்படி ஒழுங்கு செய்யப்பட்டிருந்த இடம், அந்த இடத்தில் நடந்த நிகழ்வுகள், இறுதியில் என்ன நடந்தது, ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருடைய வருகை, அதன் பின்னர் அங்கே என்ன நடந்தது, இப்படியான பல விடயங்களை இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கலாம். சரி, இப்போ இதுதான் மேலோட்டமாக சொன்ன விஷயம். என்னென்னு சொன்னால், நிகழ்ச்சி என்னன்றதை உங்களுக்கு மேலோட்டமாக சரியாக சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். சரி, இதுக்கு பிறகு மிச்ச விஷயத்தை பார்க்கலாம். அந்த இடத்துல வந்து பல கொட்டகைகளை போட்டிருந்தது. அதில் வந்து ஒரு கொட்டகையில் வந்து அணையா விளக்கு எரிந்து கொண்டிருக்கிறது. வருகின்ற மக்கள், பிரமுகர்கள் எல்லோருமே அந்த இடத்தில் அந்த விளக்கின் முன்பாக அஞ்சலி செய்து, மலரஞ்சலி செய்து, வணங்கி அஞ்சலி செய்த விடயங்களை பார்த்திருப்பீர்கள். அதே போல இன்னும் ஒரு கொட்டகை இருந்தது. வருகின்ற அரசியல் பிரமுகர்கள், சமய பெரியோர்கள் என்று சொல்லி அந்த முக்கியமான நபர்கள் அல்லது வரக்கூடிய கொஞ்சம் சமூக மட்டங்களில் மேலானவர்களாக இருக்கக்கூடிய பிரதிநிதிகள் அமர்வதற்கான ஒரு கொட்டகை இருந்தது. அந்த இடத்தில் அவர்களுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. அதே போல மக்கள் அமர்வதற்கான கொட்டகைகள் இருந்தது. அதைவிட கண்காட்சியாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்த பல எங்களுடைய வரலாறுகளில் சிதைவுகள், எங்களுடைய வரலாறுகள் இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பான பல விடயங்களை காட்சிப்படுத்தப்பட்டிருந்த ஒரு கொட்டகை இருந்தது. அதே போல பல இடங்களில் சிவப்பு மஞ்சள் கொடிகளூடாக சில இடங்களை வரையறை செய்து வைத்திருந்தார்கள். இந்தந்த இடங்களில் இருக்கலாம், இந்தந்த இடங்களால் வருவது, இந்தந்த இடங்களால் செல்வது என்று சொல்லியெல்லாம் வரையறை செய்து வைத்திருந்தார். உண்மையிலேயே அது ஒரு ஏற்பாடு மிக சிறப்பாக இருக்கின்றது. ஏன்னு சொன்னால், நீண்ட காலத்துக்கு பிறகு ஒரு மக்கள் பேரணி, ஒரு மக்கள் போராட்டம் அந்த இடத்தில் இடம்பெறப் போகிறது என்று சொன்னால் அதற்கான ஏற்பாடுகளை செய்கின்ற பொழுது சரியான நேர்த்தியான ஒழுங்குமுறைகளை உருவாக்க வேண்டும். காரணம், அது ஒரு ஏனையின் பிரதான வீதி என்கின்ற பொழுது அது இன்னும் பல விடயங்களை அந்த இடத்திலே கருத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. வாகன போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாமல் இருக்க வேண்டும். இப்படி பல விடயங்களை அங்கே பார்க்கணும். அதே நேரம் வரப்போறவரும் வந்து சாதாரண மனுஷன் இல்லை, அவர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் ஆக இருக்கக்கூடியவர் வருகின்றார். ஆகவே இவருடைய பாதுகாப்பு தொடர்பாக பல விடயங்களை கருத்தில் கொள்ள வேண்டியிருந்ததால் அந்த ஏற்பாடுகள் மிகச் சிறப்பாக இருந்தது என்று சொல்லி சொல்லலாம். சரி, அதே நேரம் அந்த ஏற்பாடுகள் மாத்திரமல்ல, அந்த ஏற்பாடுகள் ஊடாக என்ன விடயம் எதிர்பார்க்கப்பட்டது, என்ன விடயம் அங்கே நிகழ்ந்து முடிந்தது, இதுதான் மிக முக்கியமாக அமைய வேண்டியது. சரி, அதையும் பார்க்கின்ற பொழுது அது கூட சரியாகத்தான் அமைஞ்சு முடிஞ்சிருக்கிறது. என்னென்னு சொன்னால், ஐக்கிய நாடுகள் மனித உரிமையாளர் வருகின்ற பொழுது அவரிடம் எங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக, எங்களுடைய உரிமை மீறல்கள் தொடர்பாக, எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாக, எங்களுடைய உயிரிழப்புகள் என பல விடயங்களை வந்து சர்வதேசத்துக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஒரு விடயத்தை அங்கே ஏற்பாடு செய்திருந்தார்கள். அது வெற்றிகரமாக அந்த இடத்திலே நிறைவடைந்தது என்று சொல்லலாம். மிக முக்கியமாக வந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் அந்த இடத்தின் வாசலில் வந்துவிட்டு செல்லவில்லை. உள்ளே வந்து அந்த இடத்திலே மிக முக்கியமாக காட்சிப்படுத்தப்பட்டிருந்த ஒரு விடயம், உங்கள் எல்லோருக்குமே நான் அதை காட்சியில் காட்டியே ஆக வேண்டும், அதே நேரம் நீங்கள் அதை பார்த்தே ஆக வேண்டும். பல காணொளிகளில் பார்த்திருப்பீர்கள். இருந்தாலும் என்னுடைய காணொலியில் இதை நான் சொல்லுகின்ற பொழுது எனக்கு வந்து அந்த காணொலியை அந்த காட்சியை நான் காட்சிப்படுத்தினேன். நான் உண்மையிலேயே செம்மணி இந்த ஆர்ப்பாட்ட இடத்திற்கு, மக்கள் பேரணி நடந்த, மக்கள் பேரெழுச்சி நடந்த இந்த இடத்திற்கு நான் ஒரு யூடியூபராக செல்லவே இல்லை. அங்கு நின்றவர்களுக்கும் அது தெரியும், உங்களுக்கும் நான் அதை சொல்லுகின்றேன். நான் அங்கு ஒரு யூடியூபராக செல்லவே இல்லை. ஒரு சாதாரண மனிதனாக, மக்களோடு மக்களாக அந்த இடத்தில், அந்த போராட்டத்தில் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிக்கு எதிராக அங்கே எழுகின்ற குரல்களில் ஒரு குரலாக நானும் இருக்க வேண்டும் என்பதற்காக அங்கே சென்றிருந்தேன். இதை நான் சொல்லிக்க நீங்கள் நினைக்கலாம், கன பேர் சொன்ன வேடா இப்போ அரசியல்வாதிகள் தாங்கள் அரசியல்வாதிகளாக போயில்லை மக்களாக போகணும்னு சொல்லி. சரி, அவைன்ற கதைக்கு நான் பின்னுக்கு வாரன். அதுக்கு முதல் மிக முக்கியமான விஷயங்களை சொல்லி போட்டு போகணும்னு வாங்குறேன். என்னென்னு சொன்னால், அந்த காட்சிப்படுத்தப்பட்டிருந்த ஒரு விடயம், ஒரு சீருடை, ஒரு மாணவியினுடைய சீருடை, ஒரு மாணவியினுடைய சீருடை முள்ளு கம்பியில் தொங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த சீருடை முழுவதும் இரத்த கரைகள் இருக்கிறது. அதை சாதாரணமாக பார்க்கின்ற பொழுதே அது என்னத்தை சொல்ல வருகிறது என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்வீர்கள். அன்பு சகோதரி கிருஷாந்தி அவரை அங்கே அந்த இடத்தில் அது நினைவு கூறும் முகமாக அது காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அந்த பேரவலம், அந்த பெருங்கொடுமை, அதை சித்தரிக்கின்ற முகமாக அது காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. வருகின்றவர்கள், அந்த இடத்தில் வந்தவர்கள் அதை பார்க்கின்ற பொழுது அவர்களுடைய மனங்கள் கனத்திருக்கும் என்பதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. அதை அழகாக காட்சிப்படுத்தியிருந்தார்கள். அதே போல உள்ளே அந்த அணையா விளக்கு இருக்கின்ற இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய சுரூபம், அந்த சிலை அவ்வளவு தத்ரூபமாக இருந்தது. அவையெல்லாம் அந்த இடங்களுக்கு வருகின்றவர்கள் அந்த இடத்தை காணுகின்ற பொழுது அவர்களுக்குள் ஏதோ ஒரு சிந்தனையோடு அந்த இடத்தில் விடுப்பு பார்ப்போம் என்று வந்த பலரை கூட அந்த இடம் மௌனிக்க வைத்திருக்கும், அமைதியாக்கியிருக்கும். அந்த இடத்தில் அவர்களை பேசாமல் இருத்தியிருக்கும். என்று சொன்னால் அவ்வளவு தூரம் அது ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் சரி, ஆனாலும்னு சொல்லிட்டு நான் அந்த விஷயத்தை சொல்லுவோம்னு பார்க்க, சரி அதுக்கு முதல் இந்த விஷயத்துக்கே வார். அப்போ அந்த சீருடை, அதன் பின்னர் உள்ளே வருகின்றார் பொழுது மக்கள் அஞ்சலி செய்வதற்கான அந்த அணையா விளக்கு கொட்டகை இருக்கிறது. சரி, இப்போ ஆணையாளர் வர்ற நேரம் ஒரு பாதை, அந்த இடத்துல மக்கள் எல்லாருமே அமர்ந்திருக்கின்றார்கள். அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு பாதை திறக்கப்படுகிறது. பாதை திறக்கப்படுகிறது மீன்ஸ் அங்கே இருந்த ஆட்களை கொஞ்சம் விலத்தி அந்த இடத்துல ஒரு பாதையை உருவாக்கி இருக்கணும். என்னதுக்காகன்னு சொன்னால், ஆணையாளர் வந்து நேரடியாக உள்ளே வந்து அந்த அணையா விளக்கு இருக்கிற இடத்துல வந்து அஞ்சலி செய்து அந்த இடத்துல இருந்து அவர் பார்வையிட்டு செல்ல வேண்டும் என்கின்ற வரை அவர் வந்து செல்வதற்கான அந்த பாதை அமைத்திருக்கப்பட்டது. சரி, மக்களும் அங்கே போராட்டத்தில் இருந்த மக்களும் தாமாக விலத்தி உண்மையிலே வரவேற்க வேண்டிய விடயம். அந்த இடத்துல யாருமே முரண்படவில்லை. என்ன எங்களை எழுப்புறீங்களோன்னு சொல்லி ஒரு தரம் முரண்படையில் எல்லாருமே எழும்பி அந்த இடத்துல இடத்தை விலத்தி கொடுத்து ஒரு பாதை உருவாக்கி விட்டார்கள். சரி, அதன் பின்னர் ஆணையாளர் வருகின்றார் என்று சொன்னவுடன் அந்த பாதை முழுவதும் கேமராக்களுடன் பலர் வந்து நிற்பதை காணக்கூடியதாக இருந்தது. என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தால், நின்றவர்கள் எல்லோருமே வந்து ஊடகவியலாளர்கள். நின்றவர்கள் எல்லோருமே ஊடகவியலாளர்கள். யாருன்னு சொன்னால் எங்கட யூடியூபர்ஸ். உங்களுக்கு தெரியும், நான் யூடியூபர்ஸ் இதில் சொல்கிறதில்ல, ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து உணர்வோடு அங்கே வந்திருந்தார்கள். அந்த விடயத்தை காணொலியாக்கி கொண்டிருந்தாலும் அவர்களுடைய பங்களிப்பும் அந்த இடத்துல இருந்தது. எப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு வகையில் வீடியோ எடுத்து நிப்பாட்டிட்டு போய் அண்ணா கொஞ்சம் இறக்கி நில்லுங்கோ இதன்னு சொல்லி அந்த மக்களை அறக்கிறதா இருக்கும், விளத்துறதா இருக்கட்டும், அந்த இடத்தை ஒழுங்குபடுத்துறதா இருக்கட்டும், அதே நேரம் வெறாக்களோடு வந்து சாதாரணமாக கதைக்கிறதா இருக்கட்டும், மற்றபடி அந்த இடங்களில் வந்து என்ன விஷயம் அங்கே நாங்கள் சொல்ல வேணும்னு, என்ன விஷயம் செய்ய வேணுமென்ற விஷயங்களை கொஞ்சம் சொல்லி கொண்டிருந்ததையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. சரி, இதெல்லாமே வரவேற்க வேண்டிய விடயமாக இருந்தாலும் அதிகமான எங்களுடைய யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் வேறு லெவல் தரமான சம்பவங்கள் எல்லாத்தையுமே செய்து முடித்தாங்க. சரி, அதை நான் தான் சொல்லி உங்களுக்கு தெரியணுமென்ற அவசியம் இல்லை. நான் அதையும் கொஞ்சம் பின்னுக்கு சொல்லலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். அதுக்கு முதல் மிக முக்கியமாக நான் இப்போ இந்த ஏற்பாடு, அதாவது மக்கள் செயல் அமைப்பு ஏற்பாடு செய்திருந்த அந்த நிகழ்ச்சி அல்லது அந்த மக்கள் போராட்டம் எவ்வளவு தூரம் வெற்றியாக அமைந்தது என்பதை பற்றி, அல்லது எவ்வளவு தூரம் அது ஈடேறி இருக்கிறது என்பதை பற்றி தான் இப்போ நான் சொல்லிக் கொண்டிருக்கேன். சரி, அதில் வந்து மிக முக்கியமானது அந்த காட்சிப்படுத்தப்பட்ட இடத்தை வந்து ஆணையாளர் பார்க்க வேண்டும் என்பது, அதாவது வந்து அந்த சீருடை, மாணவியினுடைய சீருடையை அந்த ஆணையாளர் வந்து பார்க்க வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பமாகவும் இருந்தது. ஏற்பாடு செய்தவர்களும் அதை விரும்பியிருந்தார்கள். சரி, அவர் வருகின்ற பொழுது நேரடியாக அவரை அழைத்து வந்து அந்த இடத்தில் அதை, அந்த சீருடை என்னத்தை குறிக்கிறது, என்ன விடயம் இதில் எங்களுடைய வரலாறாக இருக்கிறது, இந்த சீருடையில் காணப்படுகிற இரத்தக்கரை என்ன, அந்த சீருடையில் வந்தவர் யார், என்ன செய்யப்பட்டார், அவருடைய உடல் எங்கே என்பதை எல்லாவற்றையுமே அந்த இடத்தில் விளக்குவதற்காக, அவருக்கு விளக்கமாக ஆங்கிலத்தில் சொல்வதற்காக, தெளிவாக நான் இதிலே சொல்லிக் கொள்கிறேன், கேட்டுக்கொள்ளுங்கள். ஆங்கிலத்தில் அவருக்கு தெளிவாக சொல்வதற்காக ஒருவர் அல்ல, இருவர் அல்ல, மூவர், மூன்று பேர் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தார்கள் அந்த மக்கள் செயல் அமைப்பிலால். இப்போ நீங்கள் இதில் யோசிக்கக்கூடாத பல ஊடகங்களில் பார்த்திருப்பீங்கள், என்னடா அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இவர் தானே சொல்கிறார், எல்லா இடத்துலையும் இவர் தானே கத்துறாருன்னு நீங்கள் ஒரு ஆளை பார்த்துருப்பீங்க. நான் அவரை பற்றி பின்னுக்கு வரேன். அதுக்கு முதல் இந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். அதனால் 3 பேர் அங்கே ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதே போல் வந்த ஆணையாளர் நேரடியாக இந்த இடத்தை மட்டும் வந்துட்டு மக்களோட மட்டும் கழிச்சிட்டு மக்கள் சொல்கிறத மட்டும் கேட்டுட்டு போகல. அவர் நேரடியாக வந்து முதல் போய் பார்த்ததே சிந்துபாத் மைதானத்தில் இருக்கக்கூடிய அந்த புதைகுழிகள், அகழ்வாய்வுக்கு உட்படுத்தப்பட்டிருக்க புதைகுழிகள், அங்கே இருக்கக்கூடிய எலும்புக்கூடுகளை தான் அவர் முதலாவதாக சென்று பார்த்தது. அதை அங்கே பார்த்து அங்கே வச்சும் பல விடயங்கள் அவருக்கு விளங்கப்படுத்துது. அதாவது வந்து எச்சங்களாக மிஞ்சி இருக்கக்கூடிய எங்களுடைய இழப்புகள், எங்களுடைய இன அழிப்புகளின் எச்சங்களாக மிஞ்சி இருக்கக்கூடிய அந்த காட்சி பொருட்களை அவர் பார்வையிட்டார். அந்த இடத்தில் அவருக்கு தெளிவாக சில விடயங்கள் சொல்லப்பட்டது. அதன் பின்னர் அவர் அழைத்து வரப்பட்டு மக்கள் இருக்கின்ற இடத்தில் வைத்து பல விடயங்களை அவருக்கு தெரியப்படுத்தி இதற்கான நீதி எங்களுக்கு தேவை என்று சொல்லி ஆறு விடயங்கள் அதிலே முக்கியத்துவமாக முக்கியப்படுத்தப்பட்டு அவருக்கு கையளிக்கப்பட்டது. அதே நேரம் அந்த இடத்திலும் வைத்து விளக்கம் கொடுக்கப்பட்டது. இது ஏற்பாடு செய்யப்பட்டது போலவே ஆணையாளர் வருகின்ற பொழுது அவரை அந்த இடத்திற்கு அப்படியே அழைத்து வந்து அந்த இடத்தில் வைத்து அந்த சீருடையோடு கூடிய காட்சியை அவருக்கு விரிவுபடுத்தி இதனூடாக இந்த காட்சி என்ன என்பதை பற்றியும் அவருக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. அதை 3 பேர், அந்த ஏற்பாட்டு குழுவினுடைய 3 பேர் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அது முடிந்ததன் பின்னர் அப்படியே நேரடியாக அவர் அணையா விளக்கு இருக்கிற இடத்துக்கு அழைத்து செல்லப்பட்டு அங்கே அவர் மலரஞ்சலி செய்தார். அந்த இடத்தில் வைத்து தன்னுடைய உறுதிமொழியையும் தன்னுடைய உரையையும் அந்த இடத்திலே அவர் கொடுத்திருந்தார். அதன் பின்னர் அவர் மீண்டும் பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டு அவருடைய வாகனத்தில் ஏற்றப்பட்டு அவர் அனுப்பி வைக்கப்பட்டார். இது இன்றைய தினம் மாலையில் இடம்பெற்ற இறுதி நிகழ்வு. சரி, அதன் பின்னர் அந்த அணையா விளக்கு வாகனத்தில் ஏற்றி செல்லப்பட்டது. திலீபண்ணாவுடைய நினைவு தூவி இருக்கின்ற இடம், அதே போல தமிழர் ஆட்சி மாநாடு நடந்த இடத்தில் இருக்கக்கூடிய நினைவு தூவி இருக்கிற இடம், அது ஊடகவியலாளர் கொலை செய்யப்பட்ட இடத்திற்குன்னு சொல்லி பல இடங்களுக்கு அந்த அணையா விளக்கு கொண்டு செல்லப்பட்டது. அதே நேரம் இங்கே அணையா விளக்கு இருந்த இடத்துல இன்னும் ஒரு அணையா விளக்கு போன்றது ஒரு காட்சிப்படுத்தல் ஏற்பாடு செய்யப்பட்டும் இருந்தது. என்றால் அதன் பின்னர் வருகின்றவர்களும் அந்த இடத்தில் பார்ப்பதற்கு, அஞ்சலி செய்வதற்காக அது ஏற்பாடு செய்யப்பட்டது. அது வெற்றியாக முடிந்தது. அந்த ஏற்பாடுகள் அங்கு நாங்கள் எதற்காக மக்கள் ஒன்று திரண்டிருந்தார்கள், அந்த மக்கள் செயலமைப்பு எதற்காக இதை அந்த செயற்பாட்டை ஏற்படுத்தியதோ அதற்கான வெற்றி அங்கே கிடைத்திருந்தது. அதில் எந்த குறையும் இல்லை. ஆகவே அவர்களுக்கும் வாழ்த்துக்கள், அங்கிருந்த அந்த மக்களுக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். அதே நேரம் ஏதோ ஒரு வகையில் இது எவ்வளவு தூரம் எங்களுக்கு பின்னர் அதற்கான பதிலை தரப்போகிறது, ஐநா மனித உரிமை ஆணையாளர் கொண்டு செல்லுகின்ற அந்த மனுக்கள் அல்லது எங்களுடைய கோரிக்கைகள் அது எவ்வாறு பிரதிபலிக்கப் போகிறது என்றதெல்லாம் அடுத்த விடயம். இந்த இடத்தில் ஒரு மன ஆறுதல் எங்களுக்கு அந்த இடத்தில் கூடியிருந்த மக்களுக்கு இருந்தது என்று சொன்னால், அந்த இடத்தில் மரணித்தவர்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு ஆறுதல் இருந்தது.
எமக்கான நீதி ஏதோ ஒரு வகையில் வரப்போகிறது, கிடைக்கப் போகிறது என்கின்ற ஒரு பெருமூச்சு, பெரு நிம்மதி அந்த இடத்தில் எல்லோருக்குமே ஏற்படுத்தப்பட்டது. ஆனால் மிக முக்கியமாக சில விடயங்களை நான் இதில் குறித்து சொல்லித்தான் ஆகணும். ஒன்று வந்து, இது மக்கள் போராட்டம். இனிமேல் வருகின்ற நாட்களில் இடம்பெறப் போகின்ற இது இதோடு முடிந்து போக போன்ற விடயமில்லையே. எங்களோட இன்னும் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறது, இன்னும் பல போராட்டங்கள் மக்கள் காண இருக்கின்றோம். ஆகவே இந்த மக்கள் போராட்டம் என்று வருகின்ற பொழுது அங்கு பல விடயங்களை நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். காரணம், மக்கள் என்று வருகின்ற பொழுது அங்கே பொதுமக்களாகத்தான் எல்லோரும் வருகின்றார்கள். சரி, பிரமுகர்களாக இருப்பவர்களுக்கு என்று சொல்லி பிரத்யேகமாக ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருந்தால் அந்த இடத்தில் அவர்கள் அமர்ந்திருந்து மக்களோடு மக்களாக தங்களுடைய போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டியதுதான் அவர்களுடைய செயற்பாடாக அங்கே இருக்க வேண்டியது. அவர் எந்த ஒரு அரசியல் தலைவராக இருந்தாலும், எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் அவருடைய அந்த இடத்தில் அவருடைய கடமை என்ன, அவருடைய செயற்பாடு என்ன என்று சொன்னால் மக்களோடு மக்களாக அந்த இடத்தில் அமர்ந்திருந்து போராட்டத்தில் ஈடுபடுவதுதான். ஏற்பாடு செய்தவர்கள் அவர்களை பிரத்யேகமாக அழைத்திருந்தால், நீங்கள் கட்டாயம் இந்த இடத்துல முன்னுக்கு வந்து நின்று கதைக்கணும், நீங்கள் பல விடயங்களை சொல்ல வேணும் என்று சொல்லியிருந்தால் அந்த அரசியல்வாதி தொடர்பான சம்பந்தப்பட்ட மக்கள், அவர் சம்பந்தப்பட்ட ஆதரவாளர்கள் அந்த இடத்துல கூடியிருப்பார்கள், கூடுவார்கள், அது வேறு. ஆனால் இது வந்து ஒரு மக்கள் என்று சொல்லுகின்ற பொழுது பொதுவானவர்கள், எந்த ஒரு அரசியல் தலைவரையும் ஆதரிக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு அரசியல் கட்சியையும் ஆதரிக்கக்கூடியவர்கள், எந்த ஒரு அரசியல்வாதியினுடைய கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்பவர்கள், நிராகரிப்பவர்கள் என எல்லோருமே சேர்ந்து கூடுகிற இடம்தான் மக்கள் போராட்டம் நடைபெறுகின்ற இடம். ஆகவே அங்கே வருகின்றது மக்கள். அவர் யாராக இருந்தாலும் அவர் மக்கள். இங்கே விடப்பட்ட தவறு என்னவென்று சொன்னால், இதை நான் சொல்லுகின்ற பொழுது பலருக்கு தவறாக தெரியும், ஆனால் நீங்களே யோசித்து பாருங்கள், இந்த விடயங்கள் சரியாகத்தான் நான் சொல்லுகின்றேன் என்று உங்களுக்கே தோன்றும். இப்படி தோன்றாவிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லை, இது என்னுடைய கருத்து. அந்த இடத்தில் கவனித்த விடயங்களில் இருந்து என்னுடைய கருத்து. நீங்கள் காணொலிகளாக பல விடயங்களை பார்த்திருப்பீர்கள். பல அரசியல்வாதிகள் துரோகிகள் துரோகிகள், நாய்கள், பேய்கள் என்றெல்லாம் சொல்லி பலவிதமான வார்த்தைகள் பேசி துரத்தப்பட்டார்கள். வந்தவர்கள் திருப்பி அனுப்பப்பட்டார்கள், நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அதே நேரம் இன்னும் சில அரசியல்வாதிகள் அந்த இடத்தில் கொட்டகைகளில் இருந்ததையும் ஊடகங்களில் பேசிக் கொண்டிருந்ததையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். சரி, இந்த மக்கள் போராட்டத்தில் இந்த அரசியல்வாதிகளுக்கு ஏன் இரண்டு விதமான செயற்பாடு அங்கே இடம்பெற்றது? அந்த இரண்டு விதமான செயற்பாடுகளை செய்தவர்கள் யார்? ஏற்பாட்டு குழுவினர் அந்த விடயங்களை செய்தார்களா? இல்லை. ஏற்பாட்டு குழுவினர் எந்த ஒரு அரசியல்வாதியையும் ஊடகங்களுக்கு பேசுங்க வந்தன்னு சொல்லி கூப்பிட்டு விட்டு கதைக்க விட இல்லை எப்ப இன்றைக்கு. அதே போல எந்த ஒரு அரசியல்வாதியையும் துரத்தி விடுங்கள் என்று சொல்லி ஏற்பாட்டாளர்கள் செய்யவே இல்லை. இதை செய்தவர்கள் மக்கள் என்ற போர்வையில் இருந்தவர்கள், மக்கள் என்ற வகுப்பில் இருந்தவர்கள். சரியா? அங்கே கூடியிருந்த மக்களுக்குள் ஒரு சிலர் தான் இந்த விடயத்தை செய்தார்கள். சரி, ஒரு மக்கள், பொதுவான மக்கள் கூடுகின்ற இடம் என்று சொல்லுகின்ற பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல பல அரசியல்வாதிகளை ஆதரிக்கின்றவர்கள் வருகின்ற இடம். அந்த இடத்தில் நீங்கள் அந்த அரசியல்வாதியை துரத்துகின்ற பொழுது அவர் சார்ந்தவர்கள் அந்த இடத்தில் வெளியேறி விடுவார். இப்பொழுது எங்களுக்கு தேவை அந்த இடத்தில் மக்கள், அதிகமான மக்கள் கூடி எங்களுடைய உரிமைகள், எங்களுடைய பிரச்சனைகள் தொடர்பாக கருத்தை முன்வைக்க. நீங்கள் இப்பொழுது சொல்ல போறீர்கள், சரி அப்படியான ஆட்களோடு சேர்ந்து நிற்கிறார்கள், அவையும் தேவையில்லை, ஓடும் கூட அப்படின்னு கலைக்கலாம்னு சொல்லி சொன்னால் அது உங்களோட முட்டாள்தனம்னு தான் சொல்லலாம். அப்படி நான் நீங்கள் சொல்லுவீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துல திருப்பி இன்னொரு கேள்வி உங்கள்கிட்ட முன்வைப்பேன். இருந்தவர்கள் அத்தனை அரசியல்வாதிகளும் தியாகிகளா? சரி, துரத்தியவர்கள் எல்லோரும் துரோகிகள் என்று வைத்துக் கொள்ளலாம். நீங்கள் சொல்வது போலவே துரத்தியவர்கள் எல்லோருமே துரோகிகள். டக்ளஸோடு கூட்டு சேர்ந்து விட்டார்கள் என்று சொல்லி துரத்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், அரசாங்க கட்சியாக இருப்பவர்கள் என்று சொல்லி துரத்தப்பட்டவர்களாக இருக்கட்டும், எல்லோருமே துரோகிகள். அப்ப இருந்தவர்கள் எல்லோருமே தியாகிகளா? இவர்கள் எல்லோரும் புண்ணியவான்களா? இல்லை இவர்கள் எல்லோரும் மக்களுக்கானவர்களாகவே தங்களை காட்டிக்கொண்டு மக்களுக்காகவே 24 மணித்தியாலமும் உழைத்துக் கொண்டிருக்கின்றவர்களா? ஒருவரை காட்டுவீர்களா அந்த இடத்தில் இருந்த அரசியல்வாதிகளில் யாராவதை? இல்லையே. இல்லை என்று சொன்னால் ஊடகத்திற்கு முன்னாலும் பின்னாலும் ஓடி திரிஞ்சு கொண்டிருந்த அர்ச்சுனா ராமநாதனை சொல்ல போறீர்களா மக்களுக்கானவர்? இல்லை என்று சொன்னால் இவர் தான் உத்தமர் என்று சொல்ல போறீங்களா? கடந்த காலத்தில் அவற்றை வண்டவாளங்கள் தண்டவாளங்கள் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்து, நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். எல்லா விஷயங்களையும், அரசியல் நாடகங்கள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆகவே அந்த இடத்தில் கூடிய அரசியல்வாதிகளும் அந்த இடத்தில் அவர்களுக்காக ஒதுக்கப்பட்ட கொட்டகையில் அமர்ந்திருந்து இந்த போராட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டியதும் ஆதரவு வழங்க வேண்டியதும் அவர்களுடைய கடமை. அது அவர்களால் முடியாத அந்த இடத்தில் ஊடகங்களுக்கு தாங்கள் கருத்து சொல்ல போகின்றோம் என்று சொன்னால் அப்புறப்படுத்தப்பட வேண்டியதும் அந்த ஏற்பாட்டு குழுவினுடைய செயற்பாடு தான், அவர்களுடைய கடமை தான் அது. அவர்களே அந்த இடத்திலிருந்து அகற்ற வேண்டும். இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்துல அவர்களுக்கு இதுக்கு எலவுட் இல்லைன்றதை, இதுக்கான அனுமதி இல்லைன்றதை அவருக்கு தெரியப்படுத்தி அவர் பேசாமல் இருத்த வேண்டும். அதை விட்டுட்டு முந்திரிய கொட்டை மாதிரி முந்தி கொண்டு ஓடி போய் பல விஷயங்களை செய்கிறதெல்லாம் அந்த நிகழ்வை குழப்புறதுக்கான கைங்கரியம் தான். அதைத்தான் நாங்கள் சொல்லலாம். என்னென்னு சொன்னால் ஏற்பாட்டு குழு ஒரு விடயத்தை செய்திருக்கிறது. உதாரணமாக நான் சொல்கிற விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், ஆணையாளர் வருகின்ற பொழுது 3 பேர் ஆங்கிலத்தில் அவருக்கு அந்த விடயங்களை தெளிவுபடுத்துவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தார்கள் மக்கள் செயல் அமைப்பினால். சரி, அந்த 3 பேரும் அவருக்கு அந்த விடயங்களை சொல்லிக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் காதுக்கள் என்று இன்னொரு ஆள் மந்திரம் மோதி கொண்டிருந்தார். அவருக்கு அந்த சொன்னவங்களா போய் அதில் போய் சொல்லுங்க நீங்கள் போய் என்று சொல்லி, இல்லை அவருக்கு மட்டும்தான் யாழ் மாவட்டத்திலே ஆங்கிலம் தெரியுமோ? ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளருக்கு ஆங்கிலத்தில் சொல்றதுக்கு அர்ச்சுனா ராமநாதனுக்கு மட்டும்தான் தெரியுமோ? அந்த பெரிய இடத்துல அவ்வளோ மக்களை சேர்த்து அந்த இடத்துல ஒரு பெரிய போராட்டத்தை ஏற்பாடு செய்த அந்த ஏற்பாட்டு குழுவிலே இருக்கிற யாருக்குமே தெரியாதோ ஆங்கிலத்தில் சொல்ல வேணும்னு சொல்லி? ஏன் அவர் யோசிக்க இல்லையோ? அவர் டாக்டர் தானே, படித்தவர் தானே, அவர் யோசிக்க இல்லையோ? இப்படி ஒரு விஷயத்தை அவங்க செய்திருப்பாங்க தானே அப்படின்னு யோசிக்க இல்லையோ? அப்போ காதுக்குள்ள வந்து ரெண்டு விஷயத்தை இவர் கத்தி கொண்டு இருந்தால் அவங்க சொல்ற விஷயம் ப்ரெசன்டேஷன், அவங்களோட ப்ரெசன்டேஷன் அவருக்கு தெளிவாக விளங்குமா? ஏற்கனவே மக்கள் ஒரு பக்கம் கத்தி கொண்டு இருக்காங்க, நிற்கிற யூடியூபர்ஸ் முழு பேரும் கேமராவோட வந்து அதுக்கு அடிவிட அப்படியான்னு நிற்கிறாங்க. என்னன்னு சொன்னால் வந்து நிற்கிறவர் ஒரு பெரிய ஆள், என்ன மனித உரிமை ஆணையாளர் வந்து நிற்கிறாருன்னு சொல்லிக்கல, அவருக்குரிய பாதுகாப்புன்றது அங்கே பெரிய விஷயமா நாங்கள் இருக்கிறோம். அந்த இடத்துல எங்களை நம்பி வந்திருக்கிறார், அங்கே இருக்கிற மக்கள் அதுக்கான சரியான ரெஸ்பான்ஸை கொடுக்கணும். ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்குது, ஏற்பாடு குழுவால் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிற அந்த இடத்துல மக்கள் பொறுமையாக இருந்து ஆதரவாக கொடுக்கணும். இந்த இடத்துல அவருக்கான பாதுகாப்பை நாங்கள் தான் கொடுக்கணும். அவர் வர்ற மாதிரியே அவரை திருப்பி நாங்கள் அனுப்பணும், சிறப்பாக அனுப்பணும் எல்லாம் சொல்லப்படுது. மக்களும் அதிலே அமைதியாக தான் இருக்கணும்.
எல்லாருமே இருந்தவர்கள், நானும் அதில் தான் இருந்தேன். அந்த இடத்துல திடீரென்று பார்த்தா அரச ஊடகங்கள், தனியார் தொலைக்காட்சிகளுடைய நிருபர்கள் அந்த வந்து நிற்கிறார்கள், ரிப்போர்ட்டர்ஸ் வந்து நிற்கிறோம். அவைகளோட பார்த்தா முக்காவாசி யூடியூபர்ஸும் அந்த இடத்துல வந்து மொச்சாச்சு. அடிரா அப்படிராண்டா அதில் ஒரு சத்தம். அப்போ மக்கள் அந்த பக்கம் ஒரு குழம்பி கொண்டிருக்கணும், இஞ்சால இறைச்சலாக கிடக்கு. அதுக்குள்ள ஒரு யூடியூபர் வந்து கீழே இருந்து ஒரு அண்ணன் என்ன சொல்கிறார், தம்பி கேமராவை கொண்டு பின்னுக்கு போ தம்பி, யூடியூபர்ஸுக்கு அந்த இடத்துல அன்றைக்கி சொல்லி இடம் விட்டுருக்குங்க. அடையா விளக்குக்கும் அங்கால யூடியூபர்ஸை நிற்க சொல்லி சொன்னது ஏற்கனவே. என்ன சொன்னால் அந்த இடம் வரைக்குமே அவர் நேரடியாக வர்றதுக்கு அவருக்கு ஒரு பாதை அது. ஸோ அப்போ அதுக்கு அங்கால நீங்கள் சொன்னால் காட்சிப்படுத்துறது உங்களுக்கு ஜூம் வடிவாக ஜூம் பண்ணி நீங்கள் எடுக்கலாம், என்ன வந்து செய்யலாம், அதெல்லாம் நான் அதில் நிறைய செய்யலாம். அப்போ அதுக்கண்டு ஏற்பாடு செய்கிற இடத்துக்கு போதம்பி அவடத்துக்குன்னு சொல்லி சொல்கிறார். இவர் சொல்கிறார், நாங்கள் தான் இது உலகத்துக்கு காட்டுறோம், உலகத்துக்கு காட்டுறதுக்கு தான் நாங்கள் இதில் வந்து நிற்கிறோம்னு சொல்லி ஒரு யூடியூபர் சொன்னார். பேர் நான் இதில் சொல்ல விரும்பல, நான் வேறு அதுக்கப்புறம் காணல அந்த இடத்துல இந்த விஷயம் அவர் சொல்லிக்கல, நான் பார்த்தோன்றான். நான் பார்க்குறேன்னு தெரிஞ்சதோட அவர் அப்படி அதுக்கப்புறம் அங்கே போயிட்டார். அதில் அவரத்தில் நிற்கல அவர் போயிருந்தாரு. என்னென்னு சொன்னால் இதுதான். அப்போ அப்படி சத்தம் நடந்து கொண்டு இருக்கக்குள்ள இந்த மூன்று பேரும் வந்து அந்த விடயத்தை அவருக்கு பிரசன்டேஷன் செய்து கொண்டிருக்கிறார்கள், அந்த விடயத்தை அவர்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆங்கிலத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் ஆங்கிலத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பின்னுக்குள்ள காதுக்குள்ள வந்து ரெண்டு இன்னொரு ஆள் காதுக்குள்ள இறைஞ்சு கொண்டு நிற்கிறார். இது என்ன ஏற்பாடு செய்தவர்கள் அந்த விடயத்தையும் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் அதை செய்வார்கள். நீர் அரசியல்வாதியா அந்த இடத்துல வரையிலத்தானே மக்களில் ஒரு ஆளாக போராட்டத்துக்கு தானே வந்திருந்தீர். மக்கள் என்ன செய்தவே? எல்லாரும் வந்து காதுக்கு சொல்லி கொண்டிருந்தவையா? ஏன் அதுல இந்த ஒரு மக்களுக்கும் ஆங்கிலம் தெரியாதோ, ஆங்கிலத்தில் கதைக்க தெரியாது நச்சீரோ? முக்காவாசி யூடியூபர்ஸும் வந்து அர்ச்சுனா ராமநாதனுக்கு பின்னால் வேலை செய்கிறார்கள். அது வடிவா எல்லாருக்குமே தெரியும். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், காசு விடுபட்டது எலெக்ஷன் டைமில் காசு விடுபட்டது யூடியூபர்ஸ் கொஞ்சம் பேர். அதை விட அவங்களுக்கு ஐடி இருக்குது தானே, மீடியா ஐசி, மீடியா அடையாள அட்டை, ஊடக அடையாள அட்டை எடுத்து கொடுக்குறதுக்குரிய அலுவலும் தான் செய்தார்னு சொல்லி சொன்னவர் கொஞ்சம் பேருக்கு. அந்த டீம் தான் அதுக்குள்ளே வந்து நின்றது கொஞ்சம். இந்த இவர் அதுக்குள்ள பாஞ்சி பாஞ்சி சொல்கிறதையும் ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி எடுத்து எடுத்து போட்டாங்களே, எல்லாருமே அவங்க தான். மற்றபடி அங்கே அவர் அங்கே படம் காட்டப்படவும் இல்லை, அவர் பெரிய படம் மூடியாகவும் அங்கே காணப்படவும் இல்லை. சாதாரணமாக நின்ற நான் வேண்டா ஒரு ஓடி ஒன்று விடுறேன், நீங்கள் வேண்டா பாருங்க, அதை கிழிக்கிறாங்க மட்டும்தான். விசாரணை அதுக்குள்ளே விட்டுருக்கிறீங்க, கலையங்கடாங்கன்னு சொல்லி கிழிக்கிறாங்க நின்ற மக்கள்.
அப்படி அந்த ஆளே கிளிய பண்ண சொல்லு எனக்கு செய்கிறான்னு எவ்வளோ பெரிய தானே.
என்ன அவங்க இந்த போராட்டத்தை குழப்பக்கூடாதுன்றதால பேசாமல் நின்றவங்க. இல்லைன்னு சொன்னால் ஏற்கனவே கலைக்கப்பட்டாக்கள் மாதிரி வெறும் கலைக்கப்பட்டிருப்பார். இதுதான் உண்மை. அதனால் ஊடகங்களில் வர்றதை மட்டுமே பார்த்து கொண்டு நீங்கள் நம்பிக்கொண்டிருக்கக்கூடாது. அந்த இடத்துல நின்றவங்களுக்கு தான் தெரியும் அந்த நேரமே. நீங்கள் வேணும்னு சொன்னால் இந்த போராட்டத்தை ஏற்பாடு செய்திருந்த அந்த குழுவிடம், அந்த அமைப்பிடம் நீங்கள் கேட்டு பாருங்கள். இந்த விடயம் தொடர்பாக மேலதிக தகவல்களை அவர்கள் தருவார்கள். இதில் இன்னும் ஒரு விஷயத்தை சொல்கிறேன். என்னென்னு சொன்னால், இந்த சீருடை காட்சிப்படுத்தப்பட்ட இடத்துல வந்து ஆணையாளருக்கு சில விடயங்களை தெரியப்படுத்தியிருந்தார்கள் அந்த அமைப்பு ஏற்பாட்டாளர்கள்.
அதன் பின்னர் அணையா விளக்கு இருக்கிற இடத்திற்கு அவர் சென்று அந்த இடத்தில் அந்த அணையா விளக்கை பார்த்து அந்த இடத்தில் இருக்கின்ற விடயங்களையும் அவர் அவதானித்து அதில் அவர் அந்த இடத்தில் நின்று உரையாற்ற வேண்டும் என்பது ஏற்பாட்டாளர்களுடைய ஏற்பாடாக இருந்தது. அதற்கு எல்லாமே சரியாக நடந்து கொண்டிருந்தது. சரி, இப்படி க்ரௌட் வந்து குமிஞ்சு அந்த இடத்துல காதுக்குள்ள கியோ மாயாண்டெல்லாம் கத்தினதுக்கு பிறகு மேற்கொண்டு அவரை அங்கால கொண்டு போகிறதுக்கு அவரோட வந்த பாதுகாப்பு தரப்பு விரும்பவில்லை. அப்போ அவர் சொல்லிட்டாங்க, நீங்கள் இதில் நின்றே அதையும் பார்த்துட்டு அப்படியே போவோம், உள்ளுக்கா போய் நெரிசலுக்குள்ள கஷ்டம் உங்களை கொண்டு வரதுன்னு சொல்லி அவங்க சொன்ன உடனே அவரும் அதில் நின்று போகிறதுக்கு ரெடியாகி கொண்டிருக்கிறார். இங்கே ஒரு டக்குண்டு அவர்கிட்ட செக்யூரிட்டியாக மாறிவிட்டார். விழுத்துங்க விழுத்துங்க, இறக்குங்க இறக்குங்க, ஒதுக்குங்க, ஒருக்கா கிளியர் பண்ணுங்க. அவர் இதில் நின்றே பார்த்து போட்டு போட்டு போகிறாராம், ஒருக்கா விலத்துங்க. அந்த ஏற்பாட்டினுடைய தாற்பயமே அந்த அணையா விளக்கு இருக்கிற இடத்துல அவரை கொண்டு போய் அதிலிருந்து அவர் தன்னுடைய உரை என்ன, அவருடைய தன்னுடைய விடயம் தான் என்னத்தை அங்கே இடத்துல சொல்ல போறேன்றதை சொல்ல வேணும், அதை மக்கள் கேட்க வேணும். அதே நேரம் ஊடகங்கள் வாயிலாக அது பலருக்கும் தெரியப்படுத்தப்பட வேணும் என்றதுதான் ஏற்பாட்டினுடைய மிக பிரதானமான அந்த என்ன சொல்றது, அது கிளைமேக்ஸ் என்று சொல்லலாம். அந்த இடத்துல நின்று கொண்டு ஒரு மக்கள் போராட்டத்தில் ஒரு அரசியல்வாதியா, ஒரு வைத்தியரா, ஒரு படித்தவரா நீர் அந்த இடத்துக்கு வந்தால் உங்களுடைய வேலை என்ன? அதை மட்டும் பேர் நான் பார்க்குற வேலையை கழுத பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. பேருந்து வந்து இதெல்லாம் அரசியல் நாடகம் மக்களை, இது உங்களுக்கு விளங்கி கொள்றது. உங்களுக்கு நான் இதை சொல்றதுல வந்து கனவேருக்கு இது விளங்கும். ஆனால் பலர் வந்து இப்பவும் வந்து என்ன செய்றீங்கன்னு சொன்னால் செம்பு தூக்கி கொண்டு இருக்கிறீங்களா அவருக்கு திருப்பி திருப்பி அவர் நாடகங்களை பார்த்து பார்த்தும் செம்பு தூக்கி கொண்டு இருக்கு. உங்கள்கிட்ட நான் கேட்குறேன் உண்டு, தலைவர் கஞ்சா பாவிச்சவர் என்று சொல்லி காருக்குள்ள இருந்த ஒருத்தன் சொன்னதுக்கு பிறகு அதுக்கு பிறகும் நான் அவரை கொண்டு திரிஞ்சு நான் ஒருத்தன் சொல்றான்னு சொன்னா அவன் யார்? வடிவா யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு உணர்ச்சி பிரவாகம் எடுக்கிறவர் 2023 2024க்கு முதல் எங்கே போனவர்? 2024க்கு முதல் வேறு ஏதாவது ஒரு மக்கள் போராட்டத்தை பற்றி சொல்லுங்க. இவர் வந்து அதில் நான் உண்மையாக சொல்ல போகிறேன் சொன்ன அர்ச்சுனா ராமநாதன் அவர்களே, உங்களுக்கு தான் இது போராட்டம் புதுசு. நீங்கள் இவ்வளோ கொந்தளிப்பும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமையாளர் வாராருன்ற உடனே அவ்வளோ கொந்தளிச்சதும் அவ்வளோ இது பிரச்சனைப்பட்டதும் அவ்வளோ அங்கலாச்சதும் அங்கே வந்து ஸ்ரீதரன் கொஞ்சமாக கதைச்சு போட்டார், எப்போ நான் கதைச்சு போட்டார், கணக்கை கதைச்சிருக்கணும், நான் எதிர்பார்த்தோன்னு போனால் அவர் கதைப்பாருண்டு. அந்த ஆளுக்கு இங்கிலீஷ் தெரியாதானே தமிழில் கதைக்க நான் இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணலாம்னு பிளான் பண்ணி கொண்டு போனான் ரெண்டெல்லாம் சொன்னீரே. இதெல்லாமே வந்து உமக்கு புதுசுன்றதால அது அந்த இது அது எதிர்பார்த்ததெல்லாம் இல்லா போச்சுன்றீங்களோ ஐயோ ஐயோ அழுத நீர், அவ்வளவுதான். இதையே தான் நாங்கள் எத்தனையோ வருஷமாக எங்களோட சனம் செய்து கொண்டிருக்கு, விளங்குதா? எத்தனையோ வருஷமாக நாங்கள் எத்தனையோ போராட்டங்கள் எத்தனையோ பேரை பார்த்துட்டோம். அப்பெல்லாம் நீர் இல்லை ராஜா, நீர் இப்போ புதுசு, புது விளக்குமாறு நல்லா கூட்டம் என்று சொல்லுவாங்க, எங்களுக்கு தெரியும்.
எங்களுக்கு கூட்டி காட்டாத நீர் விளங்கு. உமக்கு இது புதுசு, நீர் புதுசாக படம் ஓடி காட்டுறீர். உமக்கு தேவையில்லாத வேலையை நீர் அதில் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இதை நான் சொல்லிக்கல உங்களுக்கு அனைவருக்கு கோபம் வரும். உங்களுக்கு கோபம் வந்தால் அதுக்கு நான் ஒன்றும் செய்யலாது. ரோசம் பெற வேணும் உங்களுக்கு. நான் சொல்லிக்கல உண்மை தானேடா அவன் சொல்கிறது அப்படின்னு சொல்லி வரணும் உங்களுக்கு. யோசிச்சு பாருங்க. தலைவர் கஞ்சா பாவிச்சவர்னு சொன்னவனா காருக்குள்ள கொண்டு தெரிஞ்சவராம் எப்போ வரைக்கும் அவன் அவரை விட்டு போகும் வரைக்கும். போனதுக்கு பிறகுதான் இதே ஊடகத்துக்கு சொல்கிறார். அப்போ உண்மையிலே அந்த ஆள் சொல்லியிருக்கணும்னு நினைக்கிறீங்களா? அந்த ஆள் போயிட்டு தன்றதுக்கு அந்த ஆள் கிட்டு கட்டுற கதை இது. கேவலம் கட்டவன். பேருந்து இவர் வந்து தான் எங்களுக்கு அன்றைக்கி கதைக்கிறார், இவர் தான் எங்களுக்கு எல்லாம் சிரிக்கிறார். அந்த மாதிரி வருது எனக்கு. இன்றைக்கு நான் நேராக தான் பார்த்தோன்னு நான் முழிச்சுக்கொண்டவர் பேருந்து பார்த்தா கொஞ்சம் தலாக்களை காண இல்லை. சட்டத்தரணி அம்மாவும் அவருக்கு பின்னால் நின்று நான் கண்டேன். அதில் நாங்கள் ஒன்றும் என்னன்னு சொன்னால் நான் அந்த இடத்துல யூடியூபராக கூட போயில்லை, மக்களோட மக்களாக நின்றான். ஆனால் என்னோட எனக்கிட்ட இருந்த எல்லாருமே அதில் கேட்டு என்ன தம்பி என்ன தம்பி என்ன தம்பி என்ன பேசாமல் இருக்கண்டா, இது வேறு தேவைக்கு வந்திருக்கிறோம் விடுங்கண்ணு என்று சொல்லி போட்டிருந்தது. ஆனால் மனம் கொதிக்க வலிக்கிட்டேன் என்ன சொன்னால் அந்த இடத்துல அப்படி நடக்குதா? ரைட். அந்த இடத்துல அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறாங்க அவருக்கு சொல்கிறதுக்கு. அவங்கள அங்கே சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அவங்க சொல்லி கொண்டிருக்கிற அதே நேரம் சேம் டைம் அவற்றை காதுக்குள்ள பிரடிக்குள்ள வந்து நின்று கத்தி கொண்டிருக்கிறார் இவர். அதைத்தானே நீர் நேற்று பாராளுமன்றத்தில் சொல்லியிருப்பீர். நீர் நேற்று பாராளுமன்றத்தில் வச்சு அங்கே என்னத்தை சொன்னீர் அவருக்கு, அதைத்தான் இங்கே வச்சும் இப்போ காதுக்குள்ள கத்தி கொண்டு நீர். அந்த காட்சியோட ஆதாரத்தோட அவங்க பல விடயங்களை எடுத்து வச்சு அந்த இடத்துல மக்கள் கூடியிருக்கிற இடத்துல இது ஒரு மக்கள் உணர்வோடு சேர்ந்து அவருக்கு பிரசன்டேஷன் செய்யப்படுது, அவருக்கு வந்து வெளிப்படுத்தப்படுது. அந்த இடத்துல இவர் நாலாவது ஆளாக காதுக்குள்ள கத்துறார். இதுக்கு தான் அவ்வளோ மக்கள் அதில் கூடினவங்க, இதுக்கு தான் அந்த அமைப்பு அவ்வளோ பெரிய ஒரு அந்த பிரயத்தனம் எடுத்து அந்த இடத்துல வந்தது. அதனால் இதுக்கு தானே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரை யாழ்ப்பாணத்தில் அது நாவக்குழி செம்மணி பகுதியில் நடக்கிற போராட்டத்துக்கு போங்க, செம்மணி புதகுழியை போய் பாருங்கன்னு சொல்லி எவ்வளோ பேர் பின்னுக்கு ரெண்டு புஷ் பண்ணி செயற்படுத்தினதெல்லாம் இதுக்கு தானா? இந்த பனியன் வந்து காதுக்கு கத்தோணும்னு சொல்லியா? இல்லையே, யோசிக்க இல்லையா? அதை இதை பாருங்க, இந்த வீடியோக்களை நீங்கள் யூடியூப்ல அவற்றை ஆக்கள் போட்ட வீடியோக்களை நீங்கள் பார்த்துருந்தீங்களா அம்மா எங்களுக்கான விடிவள்ளி இவர் தான்டா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அத்தனையும் நாடகம். அது ஒரு என்ன இடத்துல ஒரு அத்தனையும் நடிப்பா கோப்பா மாதிரி அத்தனையும் நடிப்பு. அவருக்கு அந்த செக்யூரிட்டியாக வந்த டீம் இருக்குதானே, அந்த டீம் செக்யூரிட்டி டீம் தான் வந்து சொல்லுது என்னன்னு சொன்னால், நீங்கள் இதிலே நின்று பார்த்துட்டு கிளம்புவோம், அதுக்கு அங்கே வேண்டாம் என்ன சொன்னால் க்ரௌட் செம்மையாக இருக்குது, இதுக்குள்ள உள்ளே போனால் நெரிசல் ஏற்படும் என்று சொல்லி அவர் செக்யூரிட்டின்றது பாதுகாப்புன்றது கொஞ்சம் கஷ்டமாயிடும்ன்றதை அவங்க சொல்கிறாங்க. அந்த இடத்துல நாங்கள் செய்ய வேண்டியது ஏற்பாட்டுக்குள்ள அந்த இடத்துல டக்குன்னு நின்று அவ்வளோ பேரையும் கிளியர் பண்ணிட்டு தானே அந்த கேமரா அதில் நின்று யூடியூபர்ஸை கூட தள்ளிடுது, போங்க அங்கால போங்க, தயவு செய்து போங்க ப்ளீஸ்ன்னு சொல்லி அவ்வளோ பேரை தள்ளிடுது. இது சனம் கத்துட்டே போங்கடா அங்கால போங்கடா அங்காலன்னு சொல்லி கத்துது. யூடியூபர்ஸ் பிளாக்காயல் முதல் உங்களுக்கு மண்டைகள் அறிவில்லைடா, இது உங்களோட சாப்பாட்டு கடையா உடுப்பு கடையாடா இது? இந்த சாப்பாடு கடையில் உடுப்பு கடையில் எடுக்கிற வீடியோக்கள் எடுக்கிறவங்க எல்லாம் வந்து நின்று ஒன்று இதில் ரெண்டு ஒன்று முன்னுக்கு நிற்கிறான். அந்த கேமரா தூக்கி கொண்டு அவன் சொல்கிறான் தாங்க உலகத்துக்கு காட்ட வந்து நிற்கிறான். அப்போ நீங்கள் எல்லாம் அதில் நின்றுக்கு அப்படின்னு கத்தி கொண்டு உண்மையிலேயே அந்த இடத்துல யூடியூபர்ஸ் உங்களுடைய செயற்பாடு 5 சதத்துக்கு உதவாது.
நீங்களாம் யூடியூபர்ஸ்ன்னு சொல்லிக்கல ஒரு கிட்டத்தட்ட வளர்ந்து வர்ற ஊடகவியலாளர்கள் நீங்கள். ஆனால் ஒரு சில ஊடகவியலாளர் சொல்ல ஒன்று உண்மையிலேயே அந்த இடத்துல எவ்வளோ பிரயத்தனம் எடுத்தவங்க, மக்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் அந்த காட்சிகளை தாங்கள் உள்வாங்கி அந்த காட்சிகள் எல்லாத்தையும் செயற்படுத்தணும். அந்த இடத்துலயே வச்சு ப்ரெசன்டேஷன் செய்து கொண்டு வந்ததையும் பார்த்தேன் நாங்கள். அந்த இடத்துல வீடியோ எடுத்து போட்டு போய் அந்த வீடியோவை போட்டு விட்டுட்டு சின்ன வாய்ஸ், இந்த இடத்துல மக்கள் வந்தவ வேறுங்க, இந்த இடத்துல இவர் போறார் வேறுங்க, அங்கே வேறுங்க அவர் போறார் வேறுங்க. அந்த வீடியோவை நீ சும்மா போட்டு விட்டாலே தெரியும் தானே, அவர் போகிறது இவர் வாரது தெரியும் தானே. அதில் வாய்ஸ் ஓவர், இந்த இவர் போறார் வேறுங்க, இந்த அவர் வாரார் வேறுங்கோ, இதான் அவங்களோட வாய்ஸ் ஓவர். அட யூடியூபர்ஸ் உங்களுக்கு முதல் விளங்கிக் கொள்ளுங்களா, ஒரு வீடியோவுக்குள்ள ஒரு கண்டென்ட்டுக்குள்ளே என்னென்ன விஷயத்தை உள்வாங்க வேணும்ன்ற விஷயங்களை முதல் விளங்கிக் கொள்ளுங்க. காசுக்காக எல்லாத்தையும் கேவலமாக கிடக்கு உங்களை.